வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு சித்தர் வாக்கு. இன்று பாம்பாட்டி சித்தர் பாடல் 74. எண்ணெய்க்கும் தண்ணீர்க்கும் தொந்தமில்லாவாறு போல் எப்போதும் இப்புவியில் எய்த வேண்டும். கண்ணுக்கு கண்ணான ஒளி கண்டுகொள்ளவே கட்டறுத்து வாழ்ந்திட நின்று ஆடாய் பாம்பே. இந்த பாடலின் பொருள், எண்ணெய்க்கும் தண்ணீருக்கும் நேர் இயல்பு இல்லாதவாறு போல், அதாவது இதன் தன்மை என்னவெனில் இரண்டும் ஒன்றாக கலக்காது. அதுபோல் எப்போதும் இப்புவியில் இருக்க வேண்டும். கண்ணுக்கு கண்ணான ஒளியை பார்த்து பாசம் நீங்கி வாழ்க என்று ஆடாய் பாம்பே என்று பாடுகின்றார் பாம்பாட்டி சித்தர். தாமரை இலை தண்ணீர் போல என்பதும் ஒரு உவமை.